கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நான் என் மச்சானை தேடுறேன், நீங்க யாரை தேடுறீங்க? உங்க மச்சானை தேடுறீங்களா? சரி வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே தேடுவோமா? நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் இத்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் இத்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேன் மனசில் மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா.
வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, அதர தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
தந்தனத்தானே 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 ஏ தந்தனத்தானே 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 ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே
பச்சை குத்தி உன் பேர நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா
சத்தியம்மா உன்னாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா.
பச்சை குத்தி உன் பேர நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியம்மா உன்னாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன். உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு ஆசை. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்ச. நீ கொடுத்த உதட்டு முத்தம் முத்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்ச. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா, உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
டேய் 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 டேய், என்னடா நடக்குது இங்க? டேய் கைய கைய கையறா ஆடுறாவ, என்னடா நடக்குது? என்னடா உங்க பாட்டு ஜாலியா இருக்கலாம் ரெண்டு பேரும் ஆடி பாடிக்கிட்டு. என்னப்பா? வணக்கப்பா.
அப்பா காதலை கொஞ்சம் விளையாடுறீங்களா இப்ப ரெண்டு பேரும்?
ஐயா வணக்கம் ஐயா.
என்னப்பா என்னப்பா அப்படி ஜாலியா இருக்கல? எந்த ஊருப்பா நீங்க? என்ன விவரம்?
ஐயா நாங்க வெளியூருங்க ஐயா.
சரி,
நாங்க ரெண்டு பேரும் உசுறு குசுரா லவ் பண்றோம் ஐயா.
ரெண்டு பேரும்
ம்
உசுறு குசுரா லவ் பண்றோம் ஐயா.
நீ இந்த பொண்ணுமா?
ஆமா, அந்த பிள்ளை இல்லைன்னா நான் செத்துருவேன், நான் இல்லைன்னா அந்த பிள்ளை செத்துருவேன்.
ஆ, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் காதலர்களா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
லவ்வர்ஸ் தான் பார்க்கும்போது தெரியுது. ஆ ஆ சரி, ஆ
ஐயா அவங்க வீட்டுல ஒத்துக்கறல, எங்க வீட்லயும் ஒத்துக்கறல. அதனால புதுக்கோட்டையை விட்டு கிளம்பி வந்துட்டோம் ஐயா.
இங்க வந்துட்டியா?
எங்கிட்ட போய் பொழைச்சிக்கலாம்னு வந்தோம்.
ஏ கவலை.
ஆனா மலைக்குடிப்பட்டியில கச்சேரி நடக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமா,
இதை ஒரு நிலை பார்த்துட்டு போயிடலாம்னு இப்படி வந்தோம் ஐயா.
ஆ ஆ
இந்த பாட்டை கேட்டு மெய் மறந்து நாங்களும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டோம் ஐயா.
ஜாலியா ஆடி போயிட்டு இருக்கேன் தம்பி.
ஆமாங்க ஐயா. ஆடி பாடி இருந்தா தானே ஆளு.
ஒன்றும் கவலைப்படாதடா.
ஆ ஆ
இந்த மலைக்குடிப்பட்டி மண்ணு வந்து வந்தாரா வாழ வைக்கக்கூடிய மண்ணு, புனிதமான மண்ணுடா இந்த மண்ணு.
அதனாலதான் நாங்களும் வந்துட்டோம். ஆ ஐயா இந்த புண்ணிய பூமியில எங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிச்சுடாதீங்க.
ஆமா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ ஆமா, ஐயோ அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாத. நான் தொண்ணூத்தி ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஐயா தொண்ணூத்தி
ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
தொண்ணூத்தி ஒன்பது கல்யாணம்.
ஆமா, கல்யாணம் பண்ணி வைக்க போற நூறாவது கல்யாணம்.
ஆ நூறாவது கல்யாணம்.
நான் இருக்கிறேன், எது வந்தாலும் நான் தாங்கிக்கிறேன்.
சரி ஐயா, நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்துட்டோம்.
இப்போ
உங்களை பார்த்தா நல்லவரா தெரியுது. எங்களை எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க ஐயா. ஆ ஆ எனக்கு வயசு இருபத்தொன்னுங்க ஐயா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டுப்பா. உனக்கு வயசு என்ன ஆகுது? இருபத்தி ஒண்ணு. உனக்கு வயசு என்னம்மா?
ஆ ஆ
பதினெட்டு.
இருபத்தொன்னு பதினெட்டு. ஓகே, அதெல்லாம் சரியா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் சட்ட சிக்கல்லாம் ஒன்றும் வராது. நான் பார்த்துக்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ சரிங்க ஐயா. ஆ ஆ ஆ ஐயா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த மலைக்குடிப்பட்டியில ஏதாச்சும் ஒரு சின்ன வீடு இருந்தா போதும் ஐயா.
கல்யாணம் பண்ணணும் அவ்வளோதானே? இந்த சரிப்பா. ஏய், ரோட்டில் மெயின் ரோட்டில் விட்டுறப்பா, பெரிய வீடா பார்த்துருவோம்.
எதுக்கு ஐயா? இருக்கா?
இருக்கு தம்பி, அதிலே ஆரம்பிச்ச ஒன்றும் கவலைப்படாத.
அதுலயே எங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிடும் ஐயா. ஆ ஐயா எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு உங்க பேரை வைக்கிறோம் ஐயா.
ஐயோ கவலைப்படல.
ஆ
சரிப்பா, எதுக்கு கவலைப்படாத, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஆ சரிங்க ஐயா. ஆ
தம்பி பிஏ வா, பி வாப்பா.
ஐயா இது யாரு உங்க பிஏவா?
அம்மா இங்க வாமா. நீ மாலையை எப்படிமா மாலையை மாத்திக்கம்மா. ஆண்டை முன்னிட்டு கல்யாணத்துக்கு நடந்து மாலையை மாத்திரு, மாலையை மாத்திரு, நான் பாத்துக்கிறேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. Photo camera. ஏ அப்பா,
யார் யார் நீங்க? யாரு? என்ன யார் நீங்க? இங்கிட்டு வாங்க. யாருங்க கல்யாணம் பண்ணி வச்சது?
நான் தாங்க, நான் தான் பண்ணி வச்சேன்.
நீங்க தானா? விசாரிச்சியலா? இங்கிட்டு போடா, அங்கே நிக்காத, அங்கே வாடா. இந்த பக்கம் வா, அந்த பக்கம் நிக்காத, இங்க வா. இந்த பக்கம் இங்கிட்டு போடா. யாரு விசாரிச்சியலா?
விசாரிச்சேன், எனக்கு சரின்னு பட்டுச்சு.
என்ன விசாரிச்சீங்க? என்ன சார்
ரெண்டு பேரும் வயசை விசாரிச்சேன்.
என்ன?
வெளியூர்னாங்க.
ஆ
நம்ம எங்க ஊர்ல வந்து ஆடி பாடிட்டு இருந்தாங்க.
ஏய்
டேய் ஏன்டா அதை கோளாறு பண்றியா? வாங்கடா.
ஐயா மாலை மாத்தியாச்சு ஐயா. அவன் கைய
இருங்க இருங்க.
என் பொண்டாட்டிகிட்ட போதேடா, வாங்கடா கிட்ட. ஏன்டா சொல்றீங்க என்கிட்ட, வாங்கடா கோலம் பண்ணாம.
ஆடா
ஊரா விட்டு நெய்யா என் பொண்டாட்டி விட்டு கையாவா?
விசாரிச்சேன் ஐயா,
இருங்கங்க. ஆ சொல்லுங்க.
ஐயா ஐயா, நாங்க உண்மையிலே சத்தியமா லவ் பண்ணா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிய. என் இவங்க யாருங்க ஐயா? அடியால் மட்டும் வந்து அடிக்கிறாங்க. என் பொண்டாட்டிய கையை பிடிச்சி இழுக்கிறாங்க.
கவலைப்படாதடா, இதெல்லாம் ஏ ஐயா
டேய், அது நம்ம பொண்டாட்டிடா.
ஐயா பத்தியெல்லாம் இது
ஏ இருங்க இருங்கங்க. இவனுக்கு என்ன வயசு?
நாங்களே ஊரை விட்டு
விசாரிச்சு உனக்கு வயசு இருபதுண்ணா, இந்த பிள்ளைக்கு பதினெட்டு, இருபத்தொரு வயசுண்ணா.
இருபதா இருபத்தொன்னா? இருபத்தொரு வயசு.
ஆ இந்த பிள்ளை பதினெட்டு இருந்துச்சு பார்த்தேன்.
பதினெட்டு வயசு. சரி, இந்த பிள்ளைய பார்த்தா பதினெட்டு வயசு மாதிரி தெரியுது.
ஐயா மாலையெல்லாம் மாத்தி வச்சுட்டீங்க.
ஏய்
ரொம்ப நேரமாச்சு. வீடை விட்டு சட்டை புடிச்சிட்டு புடிச்சிட்டு கைக்கு
ஏய்
இருப்பா, பிரச்சனைப்பா, கல்யாணத்துல சின்ன சிக்கல்.
இந்தடா. ஏங்க இவனுக்கு இந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு சரி நம்பலாம். இவனை இருபத்தொரு வயசு நம்புறீங்களா?
நம்பித்தாங்க செஞ்சு வச்சாச்சுங்க. என்னங்க பண்றது, பெரிய மனசு பண்ணி என்ன ஏத்துக்கணும், அப்புறம் என்ன பண்றது?
நம்பித்தேன். ஏங்க இருபத்தொரு வயசு இருபத்தொரு வயசுன்னு ஊரு பூரா சொல்லி பதினெட்டு வயசு பிள்ளைகளா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க.
அட பாவி,
போய் அம்மா. என்ன யாரும் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நீ கையை பிடிச்சிட்டு போயிடலாம்னா வைக்கிறியா நீ?
இந்தடா இருடா, நான் என்னம்மா உன் வாழ்க்கையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க?
சார் சொல்லுங்க சார். அவன் தான் சார் சிரிப்பு காட்டிட்டே இருக்கான்
நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க, உனக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். எதை பார்த்து லவ் பண்ணீங்க?
சார். அவர் முடியை பார்த்து தான் சார்.
யார் முடிய பார்த்து? யார் முடிய பார்த்து?
அவங்க முடியை பார்த்து தான் சார் ஆசை.
ஏ இருடா, முடிய எப்பம்மா பார்த்த?
அப்படி சொல்றியா?
ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டேன் சார்.
இது ஃபேஸ்புக் லவ்வா?
ஆமா,
நீ எப்படா நீ எதுக்குடா அந்த பிள்ளைய பார்த்து?
ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் சார் லவ் பண்ணது
உனக்கு எதுக்குடா அந்த பிள்ளைய பிடிச்சிச்சு?
அந்த பிள்ளை நல்லா பாடுனுச்சு பேஸ்புக்ல, நல்லா பாடுனுச்சு.
நல்லா நல்லா பாடுனுச்சு.
ஆமா, அந்த குரல் வளர்த்த நானும் மயங்கிட்டேன்.
அந்த குரல் வளத்துல மயங்கிட்டேன் மயங்கிட்டேன். நீ ஒரு பிள்ளை குரல் வளத்துல மயங்கினே, நீ உலகம் பூரா அப்படி போக வேண்டியது இல்ல இல்லைன்னு சொல்றான் அவன்.
ஐயா சாமி சத்தியமா அப்படியெல்லாம் இல்ல
எத்தனை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இவன் பேர் இருக்கு தெரியுமா? அவன் அவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கு இவன் மேல.
என்னங்க
ஐயா, அதெல்லாம் இல்லையா
ஊர் ஊருக்கு கேளுங்க, ஊர் ஊருக்கு போக வேண்டியது. பதினெட்டு வயசு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு விட்டுட்டு வந்துடுறது.
அட சண்டாளா.
ஐயா. நீ அவர் சொன்னா நீங்க நம்பாதீங்க.
ஏய் இரு ஏம்மா, உனக்கு இவனுக்கு சண்டை வந்தா நீ என்ன பண்ணுவ?
சார். சார் அவருக்கு எனக்கு சண்டை வந்துச்சுன்னா நானும் சண்டை போடுவேன் சார்.
ஏய் சண்டை
ஏய்
ஏய்
வராதுன்னு சொல்.
ஏய் இருடா இருடா, ரெண்டு பேரும் சண்டை வந்தா
ஐயோ
சண்டை போடுவேன்.
உன்னை அவன் அடிச்சா, அந்த ஆளு உன்னை உதைச்சா,
நானும் திருப்பி அடிப்பேன் சார். நானும் திருப்பி
ஏய் இருடி, நான் புருஷன்டி.
அந்த ஆளு உன் குடுமையை இழுத்து போட்டு அடிச்சா,
நானும் அவன் குடும்பிய போட்டு.
இந்த ஆளுக்கு இருபத்தோரு வயசு நீங்க நம்பி கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
ஏய் ஏய்.
ஐயோ என் வாழ்க்கையே போச்சு.
கொளுத்துங்கடா, இதை கொளுத்துங்கடா, இதை வச்சுக்கிட்டு தாண்டா ஊர் ஊர் ஊருக்கு அடிக்கடா, அடிச்சு விரட்டுங்கடா அவனை. போடா போடா.
மச்சான் ஆனான நாள் முதலா யாரையும் நினைச்சதில்ல மாமா, நான் உங்களுக்கே வாக்கப்பட ஆசைப்பட்டேன் வேணான்னு சொல்லுறீங்களே.
ஏமா
சும்மா வெறும் என் வெள்ளரி கல்லே. அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதானு தைவாசம் மச்சானே. ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதானு தைவாசம் மச்சானே.
உன்னை நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்ல, கல்ல கட்டி தண்ணிக்குள்ள முக்குறவன் யாரும் இல்ல. வேணாண்டி விட்டு விடடி, நான் தவிச்சாக்க தண்ணி குடுடி. தாலி கட்டி கூடி கிட்டா சாமி குத்தாகும் முன் மேலூரு குறிகாரன் சொன்னாண்டி, அடி கண்ணால நமக்குள்ள வேணாண்டி. மேலூரு குறிகாரன் சொன்னாண்டி, அடி கண்ணால நமக்குள்ள வேணாண்டி.
ஆளான நாள் முதலா யாரையும் நினைச்சதில்ல மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டேன். புள்ளருக்கு போகையில புள்ள நுனி தண்ணியில உன் முகத்தை பார்த்து புட்டே ஓடி வந்து சேர்ந்து புட்டேன். ஏன் பாசம் புரியாது மாமா, இது அனுமாரு நெஞ்சல்ல ராமா.
ஆ ஆ
ஏன் பாசம் புரியாது மாமா, இது அனுமாரு நெஞ்சல்ல ராமா.
சரி. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்த காய்ச்சிருக்கு, காவக்காரன் துங்கையில கைய நீட்டி மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தான் இனிக்கும், அடி அணிப்புள்ள கடிச்சாத்தான் ருசிக்கும். அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அடி அணிப்புள்ள கடிச்சாத்தா ருசிக்கும்.
பூவெடுத்து மாலை கட்டி ராசா, நான் கூட கட்டிய குடியிருக்கேன் ராசா.
ஆ
உன்னை நினைச்சா பிறந்தே வளர்ந்தேன் ராசா, ஏ ராசா.
எம்மா உன்னை நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்ல, கல்ல கட்டி தண்ணிக்குள்ள முக்குறவன் யாரும் இல்ல. களக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டேன், கோழி குஞ்சு குட்டி போட கோயிலுக்கு நின்றுக்கிட்டேன். முட்டாளா இருக்கேடி மானே, அடி ஒட்டாத என் வாழ்க்கை தானே. ரொம்ப முட்டாளா இருக்கேடி மானே, அடி ஒட்டாத என் வாழ்க்கை தானே.
குத்தி குத்த சண்டையினா ஓடி போற அம்பல நீ, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரனே நீ மட்டும் சரிதானா மாமா?
ஏய்
என் நினப்பத்தான் நீ பாரு மாமா, நீ மட்டும் சரிதானா மாமா?
ஆ கொண்டே விடுவேன்.
என் நினப்பத்தான் நீ பாரு மாமா.
ஓ வாய கொஞ்சம் மூடிக்கடி வாரேன், நான் அம்பலதான் வீரத்தனி பாரேன், நான் நினைச்சா மலைய உடப்பேன் வாரேன், நான் வாரேன்.
மச்சான் ஆளான நாள் முதலா யாரையும் நினைச்சதில்ல,
உன்னை நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்ல,
வேணான்னு சொல்லுறீங்களே.
வேணாண்டி விட்டு விடடி. தாலி கட்டி கூடிக்கிட்டா சாமி குத்தாகுமடி.
ஆகாது ஆகாது மச்சானே,
அடி கண்ணால நமக்குள்ள வேணாண்டி,
ஆகாது ஆகாது மச்சானே.
அடி கண்ணால நமக்குள்ள வேணாண்டி. ஏ.